Hi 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 Ganesha hi. சாப்பிட்டாச்சா? செல்வி இனிய மதிய வணக்கம். வாங்க ஜெகன் வாங்க. இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் பாக்கியராஜ் வாங்க வாங்க வாங்க. எங்க ஏழுமலை காணோம்? எல்லாரும் வந்திருக்கவங்க அவ்வளோ வரும். புரோட்டாவா? புரோட்டா சாப்பிட்டீங்களா? என்ன மத்தியான டைம்ல புரோட்டா? சாப்பாடு சாப்பிடல? யாரு லைக் பண்ணல? லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. தடுப்பூசி போட்டீங்களா கோழிக்கு? போடலை போடலை. கோழிலாம் குஞ்சு பொரிச்சிருக்கு, அதனால போட முடியாது. லைவ்லே புரியல, தமிழே போடு. உங்கள் வீடியோவை கான் வீடியோ கான் வெயிட்டிங் வீடியோக்காண்டி வெயிட்டிங்கா? சரி சரி சரி, பார்க்கலாம். தாய் கோழிக்கு தான் தடுப்பூசி போடணும். அப்படியா? ம். என்ன ஜெகன் போடவே முடியல எனக்கு. போய் கோழியை கொண்டு போய் போட முடியல. ஹாய் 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 ஹலோ, இனிய மதிய வணக்கம். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? எல்லாரும் கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாரும் லைக் பண்ணுங்க. புதுசாக யாராவது என் சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா, அந்த ஒரு சைன் போடுறதுக்கு.
தடுப்பூசி வேணுமா வேண்டாமா? அந்த பேரை மட்டும் போடுங்க. நான் வந்து இதில் வாங்கிக்கிறேன் மெடிக்கல்ல. கோழிக்கு பதில் நீங்க போய் போட்டுக்கங்க. ஆமா ஆமா, கோழிக்கு பதில் நானே போட்டு. அட பாவியா, என்னையும் கோழியாவே ஆக்கிட்டீங்களா? என்ன பாக்கியராஜ், என்ன இங்கிலீஷ்ல போட்ட தமிழ்ல போடு. மெடிக்கல்ல கிடைக்காது. மெடிக்கல்ல கிடைக்காதா நந்தி? மெடிக்கல்ல கிடைக்காதா? கோழிக்கறி சமைக்கிறது எப்படி அக்கா? அதுவும் எனக்கு தெரியாதே. ஆ, எனக்கு வரல, உனக்கு வந்திருக்கா?
மகளிர் உரிமை தொகை.
ஆமா, எனக்கு இன்னும் ஏறல. நாளைக்கு ஏறுமா? நான் இமாக்கெல்லாம் ஏறிடுச்சேன். ம். மாசம் மாசம் வராது. இந்த ஒரு மாசம் தான். அதுக்கப்புறம் இனிமே பரவதான் வரும். என்னமோ என்னமோ ரீனா, என்னமா ரீனா? ஆமா ஆமா, 3 மாசத்துக்கு சேர்த்துதான். கோழிக்கறி செய்வது எப்படி எனக்கு தெரியாது, எங்க தம்பிக்கு தான் தெரியும். என்ன ஜெகன் பாய் சொல்லியாச்சு. பாத்தீங்களா, கோழி சத்தமாவே கேக்குது. ஏய் ஏய், மிதிக்காத, பாவம்.
கோழியை வீடியோவில் காட்டுங்க. காட்டினா இப்போ சத்தம் போடுவீங்களே. இருங்க இருங்க, வர்றேன், காட்டுறேன். இருங்க காட்டுறேன், கோழியை காட்டுறேன். இருங்க காட்டுறேன் கோழியை, சரியா? ஒரு நிமிஷம் இருங்க. என்னம்மா வா. என்ன கோழி குஞ்சு கம்மியா இருக்கு? வா. எதுக்கு உங்க அங்க போய் இருக்கீங்க? கோடியா வாங்க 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 வாங்க. வா, உங்க அம்மாட்ட வா, காட்ட போறேன். பார்த்துட்டீங்களா? ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டாச்சா? எல்லாருமே அப்படி லைக் போடுங்க. 5 பேர் பாக்கீங்க, லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. தீவனம் என்ன கொடுக்கீங்க? கம்பு. கம்பு தான் போட்டிருக்கேன், தெரியுதா?
பார்த்தாச்சா பார்த்தாச்சா குஞ்சு பார்த்தீங்களா? அது எல்லாமே ஓடிட்டு இருக்கு. பயந்து ஓடுது. புதுசா இருக்கா, அதனால பயந்து ஓடுது. ஏய் போ, தூர போங்க. சாப்பிட்டாச்சா அக்கான்னு கேக்கீங்களா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டாச்சா? என்ன பேர் சொன்னீங்க? ஜெகதீஷ் குமாரா? ஜெகதீஷ் குமார் சாப்பிட்டாச்சா? ஏன் ஏன்? எல்லாருமே லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏய் ஏய், எதுக்கு கொத்துற? டாடி எல்லாமே உன் பிள்ளைகள் தான், அங்க வேற கோழி இல்ல. வாங்க. உனக்கு யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதானே. ம். ஹாய், ஹலோ, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. ஏய், அது கொத்திப்புடும், அது கொத்திப்புடும், வந்துரு. ஏய், ஓடி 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 ஓடி.
போ, அங்க போ, இங்க வா, எங்க போ, ஓடு. போ. யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க, ஏதாவது பேசலாம். எதுவுமே பேசாம இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். என்ன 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 உனக்கு என்ன வேணும்? ஆ, உனக்கு என்ன வேணும்? பிச்சு விடுவேன் பக்கத்தில் வந்தீங்கன்னா. போங்க, தள்ளி போங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணா தானே பேச முடியும். ஐயோ! கமெண்ட் போடாம தூக்கமே வந்துரும் போலயே. ஏக்கா வாக்கா வா வா ஜெயா. லைக் பண்ணுப்ல. லைக் பண்ண தெரியுமா தெரியாதா? லைக்கே போட மாட்டேங்க. ஜெயாக்கா இருக்கியா? லைக் போடு. லைக் போடுறத தொடு. லைக் போடுறத தொட்டு லைக் போடு. என்னத்துக்கு லைக் போட மாட்டீங்க? ம். ஏக்கா கமெண்ட் போடு. என்ன ஒரு பொம்மை போடு. அவ்வளோதான். ஏய் போட்டா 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 லைக் போட்டா. லைக் போட்டியா? இதே மாதிரி தான் லைக் போடணும் எப்பயும். சரியா? கமெண்ட் பண்ணு. ஏய் அப்பா, எங்க அக்காவுக்கு லைக் போட தெரிஞ்சிருச்சு. ஹாய், ஹலோ, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. பேசலாம். ம். ஏய்.
ஹாய், ஹலோ, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. அப்பதானே பேச முடியும். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கமெண்டே பண்ண மாட்டேங்க. இதில் ஒரு லைக்கா? ம் அப்படிங்கிறீங்களா? ம். பத்மா, வா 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 வா. அக்கா, லைக் போடு, லைக் போடு. அக்கா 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 தாங்க தருது. லைக் பண்ணு. லைக் போட்டியா? லைக் பண்ணுங்க தங்கச்சி, லைக் பண்ணுங்க. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்ட இன்னைக்கு? ம். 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 கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். வா வா, பக்கத்துல வா, ஓடியா.
இந்தா. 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 சரியா? வா. ஏய் ஏய், எதுக்கு? ரீனா ஓடிந்துரு, ரீனா ஓடி, ரீனா ஓடி. ஐயோ அப்பா, எதுக்குடி ரீனா கொத்துற? ரீனா அங்க வந்துருமா, வந்துருமா, வந்துருமா. ஐயோ அப்பா, ரீனாவை கொத்தி பிடிச்சே. ஹாய், ஹலோ, வணக்கம். என்னங்க எப்படி இருக்கீங்க? யாராச்சும் பேசிகிட்டு இருந்தால் தான், யாராவது இது கமெண்ட் பண்ணுங்கள், நான் இப்போ இது ரிப்ளை பண்ணுறேன், சரியா? வாங்க எங்கள் கோழியை பார்க்கலாம்.
ம்.